நம்ம தமிழ்நாட்டில் சென்னை உயர் நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது அண்டு ஃபீஸும் கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எயித்து, டென்த்து, டிப்ளமோ, டிகிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு பர்மனெண்ட் ஜாப் தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டேட், அதாவது இது அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டெய்லி மெசேஜ் அதில் தான் அனுப்புவோம். அண்டு இதோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டோட ஜாபோட official notification and application download பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து தான் உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து ரெக்யூர்மெண்ட் அச்சீவ் அச்சீவ்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து என்னென்ன ஜாப் வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் எல்லாமே வந்து வெளியிட்டிருப்பாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். இல்லைன்னா நான் கொடுத்த லிங்க்கையும் நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு டேரெக்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு டவு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. சரிங்களா? அலுவலக உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. சென்னை உத உயர் நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட அலுவலகர், அதாவது கட்டிடம் வந்து கட்டிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுவலக உதவியாளர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து காலியிடங்கள் ஒன்று காலியிடங்கள் உள்ளது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எயித்து படிச்சிருந்தாலும் சரி, அதற்கு மேற்பட்டது நீங்கள் எது படிச்சிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு வந்து நிரம்பி இருக்கணும். பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியேஷன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸுக்கு தான், சரிங்களா, இதை இதற்கான விண்ணப்பத்திற்கான அரசு தலைமை குற்றவியல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இந்த அட்ரஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில்லப் பண்ணி இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சேரும்படி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும், சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணுற போது நீங்கள் இது பண்ண வேண்டியது, எழுத வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அலுவலக உதவியாளர் பணி பணிக்கு விண்ணப்பம் என்று எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் போஸ்ட் லெட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்காக விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் எழுதணும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இவங்க சொன்ன கிடையாது. இவங்க வந்து சென்னை மாவட்ட சேர்ந்த சேர்ந்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம், சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? விண்ணப்பத்தை விண்ணப்பிக்கிற போது பார்த்தீங்கன்னா விண்ணப்பத்தாரின் ரீசெண்டாக இருக்குது இல்லைங்களா, அந்த ரீசெண்டாக இருக்கிற கலர் ஃபோட்டோ அண்டு இவங்க கேட்டிருக்கிற மாதிரி கல்வி தகுதி சான்றிதழ், சாதி சான்றிதழ் அண்டு பிறப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி, கம்யூனிட்டி, இன்கம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டிருக்கிற எத்தனை சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்களோ அத்தனை சர்டிஃபிகேட்டும் ஒரிஜினலெல்லாம் இவங்க கேட்க கிடையாது, சரிங்களா? ஒன்லி ஜெராக்ஸ் மட்டும்தான் வைக்கணும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினலை வந்து அட்டாச் பண்ணி அனுப்பிடுறாங்க, சரிங்களா? அதனால் முன்கூட்டியே சொல்கிறேன், நீங்கள் ஒன்லி ஜெராக்ஸ் மட்டும்தான் நீங்கள் நீங்கள் வந்து இது கூட அனுப்பணும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட், அதாவது உங்களுடைய பயோடேட்டா இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, உங்களுடைய ரெசியூமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இதில் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? எது அனுப்புகிறதா இருந்தாலும் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். இதில் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்ஸு இந்த ஸ்டாம்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா போஸ்டர் ஸ்டாம்ப்பு வாங்கி அது கூட நீங்கள் பின், அதாவது அது ஐம்பது ரூபா ஸ்டாம்ப் வாங்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கவருக்கு மேலே நீங்கள் ஒட்டி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் நாங்கள் இன்டர்வியூக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்ரஸ்ஸை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா இன்டர்வியூக்காக உங்களுக்கு வந்து ரிட்டனாக வந்து லெட்டர் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு உங்கள் வீடு தேடியே வந்துடும் அப்படின்றத இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து ஓப்பன் ஆன அந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் ஜாபுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் டிக்கெட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க, சரிங்களா? யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் ஆல் டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் நம்பரு, அப்படி இல்லைன்னா உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் நம்பரும் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆல் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி தான் ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் உங்களுக்கு இந்த ஜாபு வந்து வெளியிடுவாங்க. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக் வந்து ஜாபெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாபெல்லாம் வெளியிடுவாங்க, சரிங்களா? அவங்கவுங்க சொந்த டிஸ்ட்ரிக்கும் வந்து இனிமேல் தான் ஜாப் வந்து வெளியிடுவாங்க. அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்கை வந்து நம்ம சேனலில் வந்து கமெண்டில் வந்து நீங்கள் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்கை வந்தோடனே நாங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம், சரிங்களா? ஸோ கேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So thank you.